Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரவையை வச்சு பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறாங்க, அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறாங்க. கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை கலந்து விட்டதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துடுச்சு. இப்போ இந்த வெல்லம் சூடு நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஜல்லடையில் நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து எல்லா வெள்ளை தண்ணியுமே ஊற்றிக்கிறேங்க. ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி இடையில தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்க்காம அளவாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஆப்பச்சோடா சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மாவு நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற விட்டுறலாங்க. அப்போ தான் அந்த ரவை வந்து நல்லா ஊறி வரும். இப்போ ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி வந்திருக்குறேங்க. இப்போது ஒரு பணியார கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒவ்வொரு குழிலையுமே நம்ம மாவு சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செய்யலாங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும்.
இப்போ இந்த மாவு குழியில் ஊற்றுனதுக்கப்புறமா அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் மிதமான தீயில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு, மறுபக்கம் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ மறுபடியும் அஞ்சு நிமிஷம்லேருந்து பத்து நிமிஷம் போல் மிதமான தீயில் வேக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் rava paniyaram ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.